பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை உண்டாக்கும் வேதிப்பொருள் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதால் தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்கள்.
பஞ்சு மிட்டாயில் புற்றுநோய் உண்டாகும் வேதிப்பொருள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதால் தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய் விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள் தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். பஞ்சு மிட்டாயில் புற்றுநோய் உண்டாக்கும் வேதிப்பொருட்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதால் தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய் விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளது என்றும், பஞ்சு மிட்டாய் மற்றும் நிறமூட்டப்பட்ட மிட்டாய் வகைகளை அரசு உணவு பகுப்பாய்வு கூட்டத்தில் ஆய்வு செய்வதில் ரோடோமைன் பி எனப்படும் செயற்கை நிறமூட்டியை சேர்க்கப்பட்டது கண்டறியப்பட்டுள்ளது என்று தெரிவித்த தெரிவித்துள்ளார். இது உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு பிரிவின் கீழ் தரம் குறைவான மற்றும் பாதுகாப்பற்ற உணவு என உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். எனவே உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி ரோடோமைன் பி எனப்படும் செயற்கை நிறமூட்டி கொண்ட உணவுப் பொருட்கள் தயாரித்தல், பொட்டலமிடுதல், இறக்குமதி செய்தல், விற்பனை செய்தல், திருமண விழாக்கள் மற்றும் பொது நிகழ்வுகள் ஆகியவற்றில் பரிமாறுதல் ஆகியவை உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி தண்டனைக்குரியதே, அது குற்றமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஆய்வு செய்து உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் அவர்கள் அனைத்து அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அனைத்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகளும் உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருக்கிறார். பஞ்சு மிட்டாயில் புற்றுநோய் உண்டாகும் ரோடோமைன் பி எனப்படும் செயற்கை நிறமூட்டி சேர்க்கப்படுவதால் தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய் விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளதாகவும், இது புற்றுநோய் உண்டாகும் என்பதால் தமிழகம் முழுவதும் பஞ்சு மிட்டாய் விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
பஞ்சு மிட்டாயில் ரோடோமைன் பி எனப்படும் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய நிறமூட்டி சேர்க்கப்படுவதால் அதற்கு தமிழ்நாடு அரசு தடை விதித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபா வழங்க கேட்டோம்.